நடிகர் மோகன் பாபுவின் முன்ஜாமீன் மனுவை தெலங்கானா உயர்நீதிமன்றம் மறுத்துள்ளதால் அவர் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்ற சூழல் உருவாகியுள்ளது. பத்திரிகையாளரை தாக்கிய வழக்கில் முன்ஜாமீன் கோரி மோகன் பாபு தொடர்ந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இதயம் மற்றும் நரம்பு தொடர்பான உடல்நல பிரச்சினைகளுக்காக சிகிச்சை பெற்று வருவதாக மோகன் பாபு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அவருக்கு ஜாமீன் வழங்க அரசு வழக்கறிஞர் எதிர்ப்பு தெரிவித்ததால் முன்ஜாமீன் மனுவை உயர்நீதிமன்றம் நிராகரித்தது. தனது பாணியில் தனித்துவமான கதையுடன் உருவாக்கப்பட்ட படம்தான் கேம் சேஞ்சர் என இயக்குனர் சங்கர் தெரிவித்துள்ளார். சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் படம் ஜனவரி 10ஆம் தேதி திரைக்கு வரும் நிலையில் அமெரிக்கா டல்லாஸ் நகரில் படத்தின் ப்ரொமோஷன் விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய சங்கர், 3 தசாப்தங்களாக தெலுங்கு படம் எடுக்கவில்லை என்றாலும் தெலுங்கு ரசிகர்கள் தன் மீது அன்பு செலுத்தியதாக குறிப்பிட்டார். இந்த படத்தில் அப்பண்ணாவாக ராம்சரண் நடித்திருப்பது சிறப்பம்சமாக இருக்கும் எனவும் சங்கர் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.